தப்ப உனக்கு அதுக்கு தான் செட் ஆகும். ஒழுங்கா பாக்கெட்ல இருக்கிறத குடுத்துட்டு போயிடு.
என் பாக்கெட்ல ஒண்ணுமே இல்லையா?
அட ததுனு பிடிச்சவனே, பத்து பைசா ஆச்சு இல்லையா?
அவன் போட்டம் உடுப்பா, நீ நானும் கட்டிக்கலாம்.
அதெல்லாம் முடியாது, நான் வேற யாருன்னா புடிச்சு தரேன். டேய் நீ போடா, அதை தரேன் பாரு, அவனை புடிச்சிக்கோ.
மனசுக்குள்ளே காதல் வந்துச்சு, வந்தலோ வந்தலோ.
ஆஹா ஆஹா, நான் எங்க பாட்டு பண்ண வரான். ஏய் உன்னை புடிச்சிக்கா.
எனக்கு பிடிக்கல அவன்.
நீ கம்னு, அவன் செட் ஆவான்.
வந்தலோ வந்தலோ.
வாப்பா கங்காயிர, எந்த ஊரு?
பக்கத்தூரு.
ஒரு பொண்ணுக்கு இது கட்டிக்கிறியா?
பொண்ணா எங்க இருக்குதா?
இருக்குதுடா, கட்டிக்கிறேன்னு மட்டும் சொல்லு.
என்னை பார்த்து மயங்காத பொண்ணுக்குதா கட்டிக்கிறேன்.
நான் கட்டிக்கிறியா?
அவனை நான் கட்டிக்குவா? அவன் உதட்டும் அவன் மூஞ்சும் அவனை நான் முடிச்சிடுவேன்.
எனக்கு என்னம்மா கோரா?
டேய், இன்னொரு வார்த்தை என்கிட்ட பேசாத.
என்னப்பா பொண்ணு இப்படி சொல்லுதா?
அது அப்படிதான் சொல்லலாம். நீ உன் கைய கொடு. ஏய் உன் கைய கொடு.
ஆ, நான் கொடுக்க மாட்டேன்.
உன்னை நல்லா வச்சு பாத்துக்கிறேன்.
போடா, தனியா கூட இருந்துருவேன், உன் கூட நான் இருக்க மாட்டேன்டா.
ஏய் I love you D.
தொடப்ப கட்ட பிஞ்சுக்கோ.
என்னப்பா அப்படி சொல்லிட்டு போதியா?
அதுக்கு உன்னை பிடிக்கலையா? இப்படியே பாட்டு பண்ணுப்பா, எதனா ஒண்ணு மாட்டோம்.
மனசுக்குள்ளே காதல் வந்ததோ வந்ததோ வந்ததோ.
ச்சே, இந்த கேள்வியால எங்க போனோன்னே மறந்துட்டேனா. சரி வீட்டுக்கே போவோம்.